பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது சென்ட்டில் ஒரு farmland ப்ராப்பர்ட்டி ஒன்று பார்த்துருக்கோம். இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வர தேர்ட்டி ஃபீட் ரோடுங்க இது. இதாங்க நம்ம பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா இதுதான் சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டி. ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா மாந்தோட்டம் இருக்குது. டோட்டலாக ஐம்பது சென்ட்டு. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே லொக்கேட் ஆகிருக்கு பார்த்தீங்கன்னா ஈசிஆர் மகாபலிபுரம் நேரில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டியில் பார்த்தீங்கன்னா எல்லா மரங்களும் இருக்குது. தென்னை மரம், சப்போட்டா, கொய்யா, மாமரம், இதுபோல் எல்லா மரங்களும் இருக்குது. டோட்டலாக ஐம்பது சென்ட்டு. உள்ளே ஒரு சின்ன ஒரு குடில் ஒன்று போட்டிருக்காங்க. சரௌண்டிங் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃபார்ம் ஹவுஸ் இருக்குது. ஓகே, இந்த ப்ராப்பர்ட்டி தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள்.